கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி ராஜா, நம்ம மாட்டுக்கு இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கார்த்தியை கூட்டிகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து போயிட்டே இருக்காங்க. நடந்து போயிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் தெள்ள தெளிவாக நம்ம கார்த்திக் வந்து தெரியுது. சரி, ஏதாவது ஒருத்தன் சதி செஞ்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஒரு இடத்துல வந்து சந்தேகம் வருது. யாரோ ஒருத்தவங்க வந்து சாம்பார் வாளி பக்கத்தில் நின்றுட்டு போயிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சோன்னே உங்களுக்கு தெரிஞ்சவனா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தெரியலப்பா, எங்களுக்கு எதுவும் தெரிஞ்சவன்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாரு. சுற்றி இருக்கிறவங்களாம் சரி அவங்கள தேடி போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பஸ்ஸு வர பக்கமாக போய் நின்று பிடிக்கலான்னு பார்க்குறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. ஏன்பா அவன்தான்ப்பா அந்த ஆள் பஸ்ஸில் ஏறி போகிறான் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி மயில் வாங்கணும், நீங்கள் யாராவது நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருங்க, அவனை பிடிச்சி விசாரிங்க, அவன் பிடிச்சி விசாரித்தா என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காக்கா மாட்டுக்கும் பறந்து வந்து அப்படியே வந்து உட்காருது. உட்காந்தோன்னே தூங்க ஆரம்பிச்சிருது. இதை வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க, சாம்பார் சாதத்தை சாப்பிட்ருக்குன்னு. கார்த்திக் என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஓ, கோயிலில் வந்து சாப்பாடு வச்சுருக்காங்க, சரி சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாரு நம்ம கார்த்தி அந்த இடத்துல. இப்போ என்னடா பண்ணுறது, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தடுக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறப்ப வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சமையலுக்கு வந்து செஞ்ச சாப்பாடை அப்படியே எல்லாருக்கும் வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னொன்னே சாம்பார் வாளியை எடுத்துகிட்டு வராங்க. நம்ம ரேவதி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும் போல இருக்குது, காயோட வந்து குத்துமா அப்படின்னு சொன்னோன்னே கூட்டு பொரியல் காயோட சாப்பிடணும்னு சொல்லிட்டு வரப்ப கரெக்டாக அந்த இடத்துல மாசா அதிரடியாக கார்த்தி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. விருமனும் அந்த அதிகாரியும் யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்பாடா கார்த்தியால் எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியல, இதெல்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அப்படியே வந்து பரமேஸ்வரி அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரோட மனசும் நல்லா குளிரணும், நீதான்ப்பா ஆசீர்வாதம் பண்ணணும், இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும், தீர்ந்துச்சுன்னா சந்தோஷப்படக்கூடிய மொதல் ஆள் நான் தானப்பா இருப்பேங்கிற மாதிரி ஹாப்பியாக வேண்டிக்கிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து வந்துடுறாங்க. யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சாப்பிட்றவங்க வந்து நிப்பாட்டிடுறாங்க. விருமன் வந்து கோவப்படுறாங்க, எதுக்காக சாப்பிட வேணான்னு சொல்கிறான் சாப்பிட்றவங்கள, ஒன்றும் புரியலையே, நம்ம திட்டத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டானா, தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன ஆச்சு பேராண்டி, முதல்ல எல்லாரும் எந்திரிங்க, இங்கே நிற்கவே நிற்காதீங்க, கையை நல்லா அலம்புங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் வந்து போகாமல் அப்படி நின்றுட்டு இருக்காங்க. சொன்னது கேட்குதா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிற, நம்மளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன தெரியுமா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாங்க, இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு, அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கையலம்புறதுக்காக வந்து போகிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. நான் இப்போ தான் சந்தோஷமாக எல்லாருக்கும் என் கையால் வந்து சாம்பாரை வந்து குத்தலான்னு பார்த்தேன். எல்லாரும் சாப்பிட்ருப்பாங்க. நல்ல வேளை கார்த்தி நீ சூப்பராக வந்து தடுத்து நிப்பாட்டிட்ட. இப்படியெல்லாம் கூட செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கேட்குறாங்க. அந்த விருமனும் சரி அவனுக்கு உதவி செஞ்சது யாருன்னு தெரில, அவங்கள சும்மா விடக்கூடாது, ஆரம்பத்துலேருந்து விருமன் தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே தெரியலையேப்பா, இது மட்டும் உன் தாத்தாக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஊரில் நடக்கிற எல்லா விசேஷமும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் தாத்தாக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படியெல்லாம் வேற நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. யாருக்கு நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கே, இது கொஞ்சம் கூட நியாயமாக இருக்கா? எல்லாருக்கும் வயிறு நிறைய வந்து சாப்பாடு போடணும், இந்த குடுப்பனையை எனக்கு டெய்லியும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி தானே நான் வேண்டிக்கிட்டேன். என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைன்னு தானே வேண்டிக்கிட்டேன். ஆனால் யாருக்குமே என்னால் ஒரு வாய் கூட சாப்பாடு போட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்களே, இதை பண்ணது யார் அப்படின்னு சொன்னோன்னே, விருமன் இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, இதை எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இங்கேருந்து நீங்கள் போனால் தான் சந்தேகமே அதிகமாக வரும், நீங்கள் இங்கேயே இருங்க, கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள், அவன் இந்த ஊரில் இல்லைல்ல, அவனை பஸ் ஏற்றி வெளியூருக்கு அமுச்சு வச்சாச்சு, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து இதை பண்ணது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். எப்படியோ பேராண்டி ஒரு வகையில் மனசுக்கு சங்கடமாக இருந்தாலும் யாருக்கும் சாப்பாடு போட முடியலன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ வந்து நின்று எல்லாத்தையும் வந்து அவங்க திட்டத்தை முறியடிச்ச பார்த்தியா, என் மனசுக்கு இது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆமாம் ராஜா, நீ மட்டும் இங்கே வரலன்னா என்ன நடந்திருக்கும், என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குமே அப்படின்னு சொல்லி பரபரப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மயில் வாகனம் வந்து கடுப்பாயிட்டாங்க. இவங்களெல்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது, நிச்சயம் வந்து விருமன் தான் காரணமாக இருப்பான். அவன் இங்கே வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கான், அந்த பக்கம் சிவனாண்டியும் சந்திரகலாவும் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். என்ன நம்மளை பார்த்தா என்ன ஆள் இல்லைங்கிறாங்களா, விருமன் கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் செமையாக வந்து கோவப்படுறான். இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மயில் வாகனம். போதும்பா, அமைதியாக இருந்த வரைக்கும் போதுங்கிற இந்த ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். நான் விருமன்ட்ட இப்பயே போய் கேட்குறேன், நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவான், அவன் ஏதாவது வந்து உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அவன் தப்பிச்சிருவான். நிச்சயம் அவன் தான் பண்ணியிருக்கான்னு நமக்கு சந்தேகம் வருது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்குன்னு அப்படியெல்லாம் வந்து விட்டுற முடியாது, நம்ம உண்டுலன்னு ஆக்கலான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் உங்களோட கோவம் புரியுது, அதுக்கான காட்ட வேண்டிய நேரம் இது கிடையாது, உண்மையெல்லாம் கண்டுபிடிப்போம், முதல்ல தேடி போன ஆளை முதல்ல பிடிச்சாலே போதும், அடுத்தது என்ன வேணான்னு நம்ம வந்து செய்யலாம், விரும்பந்தான் காரணம்னு சொல்லட்டும், நிச்சயம் நான் ஒரு நடவடிக்கை எடுக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப.